சோமா என்ன பண்ணுற சோமா? மதியம் வந்து பசி எடுக்குது, என்ன செய்யற பண்ணி? மாம்பழம் சாப்பிட்டுக்கிறியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நைட்ல எங்கள் வீட்டில் வறுத்த மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். வா, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மீன் போல தான் மீன் கொஞ்சமாக
செக்கில் ஆட்டின சுத்தமான நல்ல நெய், சுத்தமான கடலை நெய், கடுகு, சரி வெந்தயம்.
வெந்தயம், ஏன் நல்லா வெந்தனத்துக்கு அப்புறம் தக்காளி போட்டு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். பூண்டு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நல்லா மசிஞ்சு வதங்கி போச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து மிளகாத்தூள், நாங்கள் குழம்பு மிளகாத்தூள் தனியாக எப்பயுமே அரைச்சி வச்சுக்குவோம். மிளகாத்தூள் அதில் 2 தக்காளி பழம் புளி தண்ணியெலாம் கரைச்சி வச்சாச்சு. இப்போது கரைச்சி வச்சதை எடுத்து அவ்வளோதான். இப்போ குழம்பு கொச்சதுக்கப்புறம் மாங்காய் போடுவோம், அதை காமிக்கிறோம்.
அப்போ நான் இதை ஆஃப் தான் பண்ணேன்.
ஆஃப் பண்ணி அப்படியே வச்சிரு. மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். காட்டு
ம்
காட்டு. மசாலா போட்டு பரட்டி வச்சுருக்கேன். இப்போ நான் எப்பயுமே ஆயில் அதில் வச்சு மீன் நல்லா வறுந்ததுக்கப்புறம் இறந்ததுக்கப்புறம் மீன் எடுத்து குழம்புல போட வேண்டியதான். நான் அதுக்கப்புறம் அதை காமிக்கிறேன். இதை காட்டு, எதை காட்டணுமோ அதை காட்டாதா. இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. மாங்காய் பாருங்கள், மாங்காய் நல்லா வெந்துருச்சு. மீன் குழம்பு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் வந்து நல்லா வறுத்து வச்சுருக்கேன். மசாலாலாம் போட்டு நல்லா இது போட்டு ஒரு 2 நிமிஷம் தான். நீங்கள் அடுப்பு அப்படியே ஆஃப் பண்ணிடலாம்.
போது போது, அவ்வளோதான், முடிய போகுது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்,
சொல்லு.
அவ்வளோதான். குழம்பு கொதிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் 2 நிமிஷம் கழிச்சு அடுப்பு ஆஃப்.
இல்லை.